ரொம்ப நாளாவே நம்ம சொந்த வீடை இடிச்சு புதுசாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. AL Hassan Traders அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை ஜமாலியால இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெமாலிஷனை ப்ராப்பராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டிலேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களே ஓன் மிஷின்ஸ் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஒர்க்கு மற்ற இடத்துல போகிறத விட ரொம்ப குயிக்காக முடியும். நீங்கள் ஒரு பில்டிங் இடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டெமாலிஷன் அப்ரூவல் வந்து வேணுங்க கவர்மெண்ட் இருந்து. நீங்கள் டேரெக்டாக போய் அதை அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு டெமாலிஷன் ஆட்களை வந்து நீங்கள் தேடுவீங்க. ஆனால் நம்ம AL Hassan Traders நீங்கள் கால் பண்ணீங்கன்னா ஏ டு செட் விஷயங்கள் எப்படி சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி அவங்களே மிஷின் வச்சு ப்ராப்பராக கம்ப்ளீட்டாக டெமாலிஷன் டெமாலிஷன் பண்ணி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் சிவில் ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க. உடச்சி ரெடி பண்ணி இன்டீரியர் பண்ணி சாவியை கையில் கொடுக்குற வரைக்கும் ஃபுல் ஒர்க்கு இவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நான் லைவாக ஒரு சைட்டில் இருக்கேன், சென்னை கொளத்தூரில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூயல் பில்டிங், அண்ணன் தம்பி ரெண்டு பேரோட பில்டிங் இருக்குது. அந்த பக்கம் ஹோட்டல் இருக்குது. அதை டிஸ்டர்பே பண்ணாமல் பக்காவாக க்ரீன் மேட் போட்டு தூசி பறக்காமல் இருக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி மிஷின் எடுத்துகிட்டு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டார்ட் பண்ணி டூ டேஸ் தாங்க ஆயிருக்கு. To seventy five percent work வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ நீங்கள் மற்ற இடத்துக்கு போகிறத விட இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஒர்க்கு சீக்கிரம் முடியும், ப்ராப்பராக இருக்கும், ரேட்டு ஜீரோ சார்ஜஸ்லேயே வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ வீடு கட்ட போகிறேன், டெமாலிஷ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு நண்பர்களுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்க பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சீ டாடா, பாய்.